பாத்தியம்மா இந்த மூக்காய் பாட்டிக்கு என்ன நடிப்பு? பாத்தியாட்டி, இந்த மூக்காய்க்கு இதெல்லாம் தேவையா? மருமக கூட சண்டையை போட்டு மகனுக்கும் மருமகளுக்கும் சண்டையை உண்டு பண்ணி அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்தலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான். உண்மை தெரிஞ்ச உடனே எப்படி அடி வாங்கினான்னு பாத்தியா? இதே நிலைமை எனக்கும் அவசியமாட்டி. நீ சொல்லுற மாதிரி உன் மைனிக்காரிகிட்ட நான் இன்னும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்க, இந்த கோமதியாவது ரெண்டு அடியோட விட்டா. ஆனா என் மருமவ என்ன உரிச்சு உப்பு கண்டம் போட்டு தொங்க விட்டுருவாட்டி. இந்த வயசான காலத்துல இந்த மாதிரி அடியெல்லாம் என்னால வாங்க கழிய மாட்டி. அதான் பேசாம மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது சரிதான், எங்க அம்மாலாம் எங்க மைனி கையால அடி வாங்க கழியாதம்மா. ஏ அம்மா, என்ன அடி அடிச்சு துவைச்சு போட்டாங்களே. வீட்டுக்குள்ள வந்துறாதீங்க, பேத்துருவா வந்துருங்க. முகை கேட்டல உன் மருமக சொன்னத, வீட்டுக்குள்ள வந்துடக்கூடாதான். அம்மா, எனக்கு இன்னைக்கு இந்த நிலைமை தேவையா? தேவைதாண்டி உனக்கு உள்ள சோத்த தின்னுட்டு பேசாம இருக்கிறதுக்கு இல்ல. நல்லா நாடகம் நடிச்ச அதுக்கு ரிசல்ட் என்ன தெரிஞ்சு போச்சுல உன் மருமக கிட்ட இருந்து. இங்க பாரு முகையி, இனி ஒரு நேரம் உன் மருமக கிட்ட இந்த நடிப்பெல்லாம் போடாதான் சொல்லிவிட்டேன். ஆமா, நீ போய் சொன்ன வச்சுக்க, அத உன் மருமக உண்மையாக்கிருவா. ஏத்தாடி போதும்மா, உங்க எல்லார்கிட்டயும் அடி வாங்கினதே எனக்கு போதும். ஆமா, எங்களுக்கு என்ன உன்னை போட்டு அடிக்கணும்னு என்ன ஆசையா? இப்ப நாங்க ரெண்டு பேரும் உன்னை அடிச்சதுனால நீ தப்பிச்ச, இல்லன்னு வச்சுக்க உன் மருமக உன்னை தூக்கி போட்டு பந்தாடி இருப்பா இந்நேரம். பொண்ணு தாயி பரிமளா, அப்ப நீங்க ரெண்டு பேரும் தான் என்ன காப்பாத்திருக்கீங்க. ஆமா, என்ன இருந்தாலும் நாம ஒரே தெருவுல ஒண்ணுக்குள்ள ஒன்னா பழகி இருக்கோம். உன் மருமக கிட்ட நீ ஒரு அடி வாங்கும் போது நாங்க பாத்துக்கிட்டு சும்மா நிக்க முடியுமா? அதான் கூட ரெண்டு அடிய போடுற மாதிரி உன் மருமக கிட்ட இருந்து உன்னை காப்பாத்தணும். ரொம்ப நன்றி பரிமளா, என்ன எப்படியோ காப்பாத்திட்டிய. ஏம்மா கொஞ்சம் இங்கே இரு, இப்ப வாரேன். என்ன எடி எங்க போற? இருமா, இப்ப வாரேன். இங்க பாரு முகையி, நம்ம முன்னாடி நம்ம மாமியார்ட்ட காட்டுன வேலையெல்லாம் இப்போதைக்கு நம்ம மருமக கிட்ட எல்லாம் காட்ட முடியாது. ஆமா முகையி, இப்ப உள்ள மருமக மாரெல்லாம் என்ன உசாரா இருக்காவோ தெரியுமா? அதனாலதான் நாங்க ரெண்டு பேரும் சொல்லதை கேட்டுக்க, கொஞ்சம் உசாரா இருந்துக்க. உன் நடிப்பையெல்லாம் உன் மாமியார் கிட்ட முன்னாடியே நீ காட்டிட்டே இல்ல, இப்ப அந்த நடிப்பையெல்லாம் உன் மருமக கிட்ட காட்டாத. வேளா வேலைக்கு சோத்த பொங்கி தாராளா, நல்லா தின்னுபிட்டு ரெஸ்ட் எடு. சும்மா தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு கிடக்காத என்ன? சரி பரிமளா, என்னையும் பொண்ணு தையும் பார்த்து கத்துக்க. ஆமா பொண்ணு தாயி, நாங்க இப்ப என்ன எங்க மருமக கிட்ட சண்டையா போட்டுக்கிட்டு இருக்கோம்? ஒண்ணும் கிடையாது, உள்ள சோத்த தின்னுக்கிட்டு நாங்க பாட்டுக்கு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்களை மாதிரி நீ நடந்துகிட்டேன்னு வச்சுக்க, இன்னும் ஒரு பத்து வருஷ காலத்துக்கு கூட இருக்கலாம். இல்ல நான் அப்படி இருக்க மாட்டேன், என் புத்தியை தான் காட்டுவேன், என் மரும கூட நான் சண்டையை போடுவேன், என் மவனுக்கும் மருமகளுக்கும் சண்டையை இழுத்து விடுவேன் நீ இருந்தேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான். ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உன் மருமவ உண்மையான உயிரோட உள்ள பள்ளியவே சோத்துல கலக்கி உனக்கு தெரியாமலே தந்து விடுவா, பாத்துக்க. அப்புறம் அதை தின்னுபிட்டு வாயில நுர தள்ளி போய் கிடப்ப. அந்த ஆள சங்குதிர வேண்டியதா. இல்ல பொண்ணு தாயி, இன்னும் பத்து வருஷம் இல்ல பதினஞ்சு வருஷமாவது இருக்கணும்னு நினைச்சிருக்கேன். இன்னும் வாய்க்கு ருசியா என்னமெல்லாம் திங்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? அப்படின்னா நாங்க சொல்லதை கேட்டு நடந்துக்க. எம்மா, எடி எங்கடி ஓடுன? அம்மா கையில என்னத்துக்கு கேலண்டர் எடுத்துட்டு வந்திருக்க? எம்மா, மூக்காய் பாட்டி சாப்பாட்டுல பல்லி கிடந்துச்சுலாமா, அதான் பல்லி விழுந்த பலன் என்னன்னு பார்க்கலாம்னு தான் கேலண்டரை எடுத்துட்டு வந்திருக்கேன். அட கூறு கெட்டவள, இத கேலண்டர்ல பார்த்து தான் தெரியணுமா? இவ்வளவு நேரம் தான் நேர்ல பாத்தியா என்ன பலன்னு? தம்மு தும்முன்னு எங்க ரெண்டு பேர்கிட்டயும் அடியும் மிதியும் வாங்கினால.
அதான் பலனை நேர்லயே பாத்தேல மக்கா. ஒரு ரப்பர் பள்ளியால என்ன அடியும் மிதியும் வாங்குனே. அட ஆமா, போட்டியங்க கேலண்டர் கொண்டு வீட்ல வச்சுக்கிட்டு வேற ஏதாவது வேலை இருந்தா போய் பாரு. வந்துட்டா அப்படியே பள்ளி விழுந்த பலனை பாக்கிறதுக்கு. இம்மா ஏம்மா என்ன பண்ணி இப்படி ஏசிக்கிட்டு இருக்கா? பின்ன என்னடி, கூறுகட்டத்தனமா நடந்தா ஏசதான் செய்வேன். என்ன முகாயி சாஞ்சி உட்கார்ந்துட்ட? நீங்க கொடுத்த அடியும் மிதியும் வாங்கிக்கிட்டு என் குறுக்கு நிமிந்து உட்கார கழிதா என்னால? அதான் இப்படி சாஞ்சி உட்கார்ந்திருக்கேன். இதெல்லாம் உனக்கு தேவையா? தேவைதான். நானே என் தலையில மண்ணை வாரி போட்டுக்கிட்டேன். ஏம்மா, நம்ம ஊர்லயோ இல்லைன்னா நம்ம தெருவுலயோ ஏதாவது சண்டை சச்சரவுன்னு நடந்துச்சுன்னா அத முதல்ல போய் பார்க்க போறது மைனிகாரி தானம்மா. ஆமா, அவதான் பார்த்துட்டு வந்தே நம்ம கிட்ட சொல்லுவா. இப்ப இங்க இவ்வளவு அடித்தடி நடந்திருக்கு, மைனிகாரி வீட்டை விட்டு வெளியே வந்தாவளான்னு பாத்தியாமா? ஏடி, அவதான் கை கால் மேல் வலிக்கு காய்ச்சல் வர மாதிரி இருக்குன்னு படுத்திருக்காளட்டி, அப்புறம் எப்படி வருவா? போமா, எந்த நேரம் பார்த்தாலும் மைனிகாரிக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கா. இங்க பாருடி, அவளுக்கு சப்போர்ட் பண்ணதெல்லாம் இருக்கட்டும், நீ கூறுகட்டத்தனமா நடந்துக்கிடாம நல்லா புத்திசாலித்தனமா நடந்துக்க. நான் சொன்ன நீ நம்பவே மாட்ட. அப்பதான் கீழே விழுந்த மாதிரி நடிச்சிட்டு இருந்தாவோன்னு சொன்னோம்ல, இப்பமும் காய்ச்சல் வந்த மாதிரி தான் மைனிகாரி நடிச்சுக்கிட்டு இருக்கா. நீ வா, நான் நேர்ல உன்னை கூட்டிட்டு போய் காட்டுவேன் மைனிகாரியோட ஆட்டத்தை.
சோள பொரியா சோள பொரியா கோன் ஐஸ்கிரீம் சாப்பிட ரெடிதா. என்ன டேஸ்டா இருக்கு ஐஸ்கிரீம்.
பாத்தியாமா, உன் மருமவ நல்ல ஆட்டம் போட்டுக்கிட்டு உட்கார்ந்து ஐஸ்கிரீம் தின்னுட்டு இருக்கா. ஆமாடி, நல்ல அளவோட டான்ஸ் ஆடுனா பாத்தியா? போமாங்க, மருமவ ஆட்டம் போட்டுறடக்கா, அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தியா குனி. நம்ம கிட்ட என்னமா சொன்னா? கை கால் வலிக்கு காய்ச்சல் வர மாதிரி இருக்கு, நான் போய் ரெஸ்ட் எடுக்கேன்ல சொன்னா. காய்ச்சல்ல கிடக்கப்பட்டவ இப்படி ஐஸ்கிரீமா தின்னுகிட்டு இருப்பா. ஆமா, என்னமா ஆமா ஆமான் இருக்க? உன் மருமக கிட்ட போய் கேளு. நல்லா நடிப்பு நடிச்ச இவ்வளவு நேரம் காய்ச்சல்னு சொல்லிக்கிட்டு இப்ப என்ன ஐஸ்கிரீமா தின்னுகிட்டு இருக்கேன்னு போய் கேளுமா.
டேஸ்டான கோன் ஐஸ்கிரீம்.
மருமகளா,
ஆஹா, அம்மையும் அவளும் பங்கு கேட்க வந்துட்டாவள.
என்ன மைனி ஓவர் ஆக்டிங்கா இருக்கு?
ஒன்ன விடவா மேனகா?
என்ன மருமகள, காய்ச்சல் அடிக்க மாதிரி இருக்குன்னு தானே வந்து ரெஸ்ட் எடுக்க வந்தா, இப்ப என்னடான்னா கையில ஐஸ்கிரீம் வச்சு தின்னுகிட்டு இருக்கா.
ஐயையோ, எங்க மாமியார்கிட்டையும் என் சம்மந்திகாரிகிட்டையும் ஒவ்வொரு நேரமா போய் சொல்லிக்கிட்டு வந்து ரெஸ்ட் எடுத்தா ஒவ்வொரு நேரமும் நம்ம மாட்டிக்கிடுதமே. எப்பமும் சமாளிக்க மாதிரி இப்பமும் சமாளிப்போம்.
நல்ல கையையும் காலையும் ஆட்டி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தா இப்ப உட்கார்ந்து ஐஸ்கிரீம் தின்னுகிட்டு இருக்கா.
ஆமாத்தே, கை காலெல்லாம் ஒரே வலி. சரி, யாரு எனக்கு கை காலெல்லாம் அமுக்கி விடுவா? வயசான உங்ககிட்ட சொல்ல முடியுமா? இல்லைன்னா என் சம்மந்திகாரி கிட்ட தான் சொல்ல முடியுமா கை காலை அமுக்கி விடுன்னு? அதான் நானே கையையும் காலையும் ஆட்டி என் கை கால் வலி எல்லாத்தையும் சரியாக்கலாம்னு பார்த்தேன் தே. அப்புறம் காய்ச்சல் அடிக்க மாதிரி உடம்பெல்லாம் ரொம்ப கொதிச்சுட்டு கிடந்ததே. உங்களையும் மேனகாவையும் கூட்டம் தே. உங்க ரெண்டு பேருக்கும் காதே கேட்கல. அதான் சூடு ரொம்ப கொதிச்சு போய் கிடந்துச்சா, அதை கொஞ்சம் கூல் பண்ணலாம்னு தான் தே ஐஸ்கிரீமை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
இப்ப கொஞ்சம் காய்ச்சல் பரவாயில்ல தே. ஐஸ்கிரீமை ஃபுல்லா தின்னு முடிச்சிட்டோம்னா உடம்பு சரியாயிரும். வயசான காலத்துல உங்களை போட்டு நான் கஷ்டப்படுத்த கூடாதுல தே.
பாத்தி அடி என் மருமவள எவ்வளவு புத்திசாலித்தனமா யோசிச்சு எனக்கெல்லாம் கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. ஆமா, புண்ணாக்கு மருமவ அவ உன்னை ஏமாத்திக்கிட்டு இருக்கா, நீ வேற நம்பிட்டு கிடக்க. பேசாம இருட்டி. காய்ச்சலோட கை கால் வலியோட கிடக்கப்பட்டவ நம்ம கிட்ட ஒரு கப்பு காப்பியை சூடா வாங்கி குடிக்கலாம்னு தான் நம்ம ரெண்டு பேரையும் கூப்பிட்டுருப்பா. நம்ம தான் அங்க வெளியே போயிட்டு சண்டைய பாக்கிறதுக்கு. பாவம் ஒத்தையில இருந்து அவ கஷ்டத்தை அவளே சரி பண்ணிக்கிட்டா. இங்க பாருடி, வந்த இடத்துல என் மருமகளை போட்டு சும்மா குத்தம் குறை சொல்றதெல்லாம் நிப்பாட்டிக்க. உன் வேலையை மட்டும் பாரு. நீ எல்லாம் சொல்லதாம செய்வ, ஏன்னா நீ முன்ன மாதிரி இல்ல. இப்ப மருமகளுக்கு நல்ல சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டே இல்ல, அதனால இப்படி எல்லாம் பேசதான் செய்வ. அவ நடிச்சுக்கிட்டு இருக்கான்னு சொன்னா நீ என்ன நம்பவா போற? ஏடி, அவ பாட்டுக்கு நடிச்சா நடிச்சுக்கிட்டு போறா. இப்ப அத போய் நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, நாளைக்கு சோத்துல எனக்கு பள்ளிய போட்டு தந்துருவாட்டி. நீ உங்க மாமியா வீட்டுக்கு போயிருவ, இங்க கிடந்து அவஸ்தைப்படாத நாள்ல. போ, போய் உன் வேலையை மட்டும் பாரு. ஜெயில கம்பிய ஒண்ணு ரெண்டு மூணு நாலுன்னு எண்ணி எண்ணி எங்க அம்மாவுக்கு எண்ணமே மாறி போயிட்டு. எடி, உங்க மாமியா வீட்டுல இருந்து கிளம்பும் போது எனக்கு போன்ல ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லுறேன்னு சொன்னலடி, என்னன்னு சொல்ல? ஆமா, எங்க அத சொல்ல விட்டிய? வந்த உடனே கையில கரண்டியும் பானையும் தந்து சோத்த பங்கு குழம்பு வை கூட்டு வைலாம் சொல்லிட்டிய. சரி வா, அப்ப கேக்கல இப்ப கேக்க, என்ன விஷயம்னு சொல்லிட்டி. எடி, என்ன விஷயம்னு சொல்லு. அதான் வான்னு சொல்லுதம்லாமா.
ம், என்னது முக்கியமான விஷயமா? என்ன விஷயமா இருக்கும்? ம், ஐஸ்கிரீம் ரொம்ப டேஸ்டி டேஸ்டி.
எடி, என்ன விஷயம்னு சொல்லு மக்கா. எம்மா, எங்க மாமியாரு என்ன வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டாவோ. என்னடி சொல்லுற? உங்க மாமியாரு உன்னை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டாவளா? ஆமாம்மா.
மாமியாரு வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டாவலாம். ஆனா என் சம்மந்திக்காரி அதை சிரிச்சுக்கிட்டே எல்லாம் சொல்லுதா.
எடி மக்கா, நான் உன்னையும் மருமகனையும் நம்ம வீட்டுக்கு மறுவீடுக்குலாம் வர சொன்னேன். ஆனா நீ என்னடான்னா மாமியார் வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டுட்டாவோன்னு சொல்லுத. பொட்டி படுக்க ஒண்ணுமே கையில தூக்கிட்டு வராம வெறும் கையை வீசிட்டாடி வந்த.
அட ஆமா, வெறும் கையோடல என் சம்மந்திக்காரி வந்திருக்கா.
எம்மா, எதுக்குமா இப்ப இவ்வளவு கவலையோட கேட்டுக்கிட்டு இருக்க? பின்ன என்னடி, மாமியாக்காரி உன்னை வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டுட்டான்னு சொல்லுத, கவலைப்படாம என்ன செய்ய? எம்மா, இதுல கவலைப்படறதுக்குன்னு ஒண்ணுமே இல்ல.
ஆமா, இவ என்னத்துக்கு கவலைப்படுவா? மாமியாக்காரி அங்க இருந்து வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டுட்டான்னா இங்க அம்மா வீட்டுக்கு தானே வருவா.
நீ சொல்றது கேட்டு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்க. மாமியார் வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டுட்டாவோன்னு சொல்லுத. வந்த உடனே என்கிட்ட சொல்லியிருந்தேன்னா அண்ணனை கூட்டிட்டு போய் உன் மாமியாக்காரிய உண்டு இல்லன்னு பண்ணிருக்கலாம்லடி. எம்மா, அதெல்லாம் தேவையே இல்ல. நாம நினைச்ச மாதிரி தாம்மா எல்லாம் நடந்திருக்கு. என்னடி சொல்லுத? எம்மா, எங்க மாமியாரு என்ன வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னாவல்ல, அது எதுக்கு தெரியுமா? எதுக்குடி? என்னையும் என் மாப்பிள்ளையும் தனி குடித்தனம் போக சொல்லிட்டாவோ. என்னது தனி குடித்தனமா?
என்னது தனி குடித்தனமா?
ஆமாம்மா, நானும் என் மாப்பிள்ளையும் நம்ம நினைச்ச மாதிரி தனி குடித்தனம் தான் போக போறோம். அப்படியா மக்கா?
ஆமாம்மா, உன் மகளுக்கு எவ்வளவு திறமை பாத்தியா? எங்க மாமியார் வாயாலேயே நீங்க தனி குடித்தனம் போங்கன்னு சொல்ல வச்சுட்டேன் பாத்தியாமா. நான் எங்க மாமனார் தலையில உலக்கைய வச்சு அடிச்சு மண்டைய உடைச்சிட்டேன் பாத்தியா? அத பார்த்து எங்க மாமியாரு பயந்துட்டாவோ. நம்ம ஏதாவது மருமகளை சொன்னா அவ நம்ம மண்டையும் உடைச்சிட போறாளன்னு பயந்துகிட்டுதாம்மா எங்களை தனி குடித்தனம் போக சொல்லிட்டாவோ. பரவாயில்லையே. அதாம்மா, தீமைக்குள்ளேயும் ஒரு நன்மை உண்டுன்னு சொல்லுவாவல்ல, அதான் இது. நானும் எவ்வளவு நாளா தனி குடித்தனம் வரணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா எங்க மாமியாக்காரி தானே என் மாப்பிள்ளைய நான் விட மாட்டேன், எனக்கு ஒத்தைக்கு ஒரு மகன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாவோ. இப்ப அவங்க வாயாலேயே எங்களை தனி குடித்தனம் போங்கன்னு சொல்ல வச்சுட்டேன் பாத்தியம்மா. என் மவ புத்திசாலி, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா மக்கா?
எங்க மாமியார் சரியான ஆளுதான். இதே இது நான் என் மாப்பிள்ளைய கூட்டிட்டு தனி கொடுத்தனம் போறேன்னு சொல்லியிருந்தா மருமவ குடும்பக்காரி பொல்லாத்தவா அப்படி இப்படின்னு சொல்லியிருப்பாவோ. இப்போ மவா தனி கொடுத்தனம் போறாள்ல, அதனால தான் மவ புத்திசாலி ரொம்ப அறிவாளின்னு புகழ்ந்துகிட்டு இருக்காவோ.
தனி குடித்தனம் போறோம்லம்மா, அதான் கொஞ்சம் பொருள் எல்லாம் வாங்க வேண்டியிருக்கு. அதான் நம்ம வீட்டுல ஏன் பொருள் எல்லாம் கிடக்கலடி, அதையெல்லாம் எடுத்துட்டு போ.
அப்ப பழைய பொருளுக்கெல்லாம் பேரு சம்பளம் வாங்கதை விட்டுட்டு என் சம்மந்திகாரி தலையில அவ்வளத்தையும் கட்டிட வேண்டியதான். பழைய ஈயம் பித்தளை எல்லாம் பார்சல். மீனு செல்லம், நீங்க தனி கொடுத்தனம் போறலாம, வாழ்த்துக்கள்.
மைனி,
இந்தா எல்லா பாத்திரத்தையும் எடுத்துட்டு போ. இது எல்லாம் உங்க அம்மாவோட பாத்திரம் தான்.
மைனி, என்ன இது எல்லாம் அழுக்கு பாத்திரமா இருக்கு?
ஆமா, எல்லாம் நீ சமையல் பண்ணதுதான். இது எல்லாத்தையும் கழுவி பொறுக்கி எடுத்துட்டு போ. என்ன?
எம்மா பாத்தியாமா மைனிக்கு குசும்ப, அழுக்கு பாத்திரத்தை எல்லாம் எடுத்து கழுவி எடுத்துட்டு போன்னு சொல்லுதாவோ.